ரஜினி சர் ஆசீர்வதித்து சம்மதித்து தான் அவருடைய அண்ணன் நடித்தார் என்னோட என்னுடன் பேசி என்னுடைய விரும்பி டிஸ்கஸ் பண்ணி கிட்டத்தட்ட இரண்டு மாசங்களுக்கு தான் எங்களுக்கு அனுமதி கிடைத்தது முதல் படமே சூப்பர் ஸ்டாருடைய அண்ணன் படம் என்ற அந்த நேம் அந்த பேரை வைத்தே நாங்கள் உலகம் முழுவதும் விதைத்து விடுவோம் ஒரு விஷயத்தை மட்டும் நான் வாக்களிக்க விரும்புகின்றேன் விட்ஃபா என்ற அமைப்பை கூடாக நானே எல்லா படங்களையும் இயக்கப் போவதில்லை அது சுயநலமாகிவிடும் நான் இயக்குநராக இயக்கும் ஒரு படம் வித்வாவி கூடாக என்றால் நான் நினைக்கின்றேன் ஒரு படம் அதாவது வித்வா தயாரிக்கின்ற முதல் படம் அந்த படம் என்ன என்று நாங்கள் அதனுடைய போஸ்டரை வெளியிடுவோம் அப்போது சொல்கின்றேன் ஏனென்றால் வித்வா ஒவ்வொரு வருடமும் இரண்டு படங்களை வெளியிட போகின் தயாரிக்கப் போகின்றது பத்து படங்களை வெளியிட போகின்றது மொத்தம் பன்னிரண்டு படங்கள் சோ இந்த இரண்டு படங்களை எங்களுடைய விற்ற அமைப்பில் இருந்து யாரோ இரண்டு இறக்கு இயக்குநர்களை உருவாக்கப் போகின்றோம் இரண்டு புரொடியூசர்களை உருவாக்கப் போகின்றோம் சோ இப்பாறு ஒவ்வொரு படத்திலும் பல வில்லன்களை உருவாக்கப் போகின்றோம் பல நடிகர்களை பத பல கதாநாயகிகளை எங்களால் முடிந்து வரை நாங்கள் ஒரு கூட்டணியாக இருந்து இந்த முயற்சிகளை நாங்கள் செய்யப் போகின்றோம் இன்றைய திகதி வரைக்கும் கிட்டத்தட்ட பதினோராயிரத்தை நெருங்கிவிட்டது விட்பாவினுடைய உறுப்பினர்கள் இந்த வித்வா உறுப்பினர்களில் நாற்பது பேர் முப்பது பேராக இருந்தது எங்களுடைய சில தேவைகளின் காரணமாக பேராக நாங்கள் அதிகரித்துள்ளோம் நாற்பது பேர் இந்த அமைப்பினுடைய உயர் பிடத்தில் இருக்கின்றார்கள் நூத்தி ஐம்பது பேர் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி மெம்பர்ஸ் செயற்குழு உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள் விட்பாவினுடைய சாதாரண மெம்பர்களாகவும் கிளப் அதாவது டபிள்யூ எஃப்சிஎம் விட்பா ஃபேன்ஸ் கிளப்ஸ் மெம்பர் ஃபேன் கிளப் மெம்பர் இதில் வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேரை இணைத்துக் கொள்ள இருக்கின்றோம் இந்த வருட இடு இறுதிக்குள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆயிரம் பேர் முப்பத்தெட்டாயிரம் பேர் பிளஸ் ஐம்பதனாயிரம் பேரை நாங்கள் இந்த அமைப்பிற்கு உள்வாங்குவோம் இதே பிரஸ் மீட்டிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாம் மாதம் ஆறாம் தேதி ஒரு பிரஸ் மீட்டிங்கில் சேப்பாக்கம் பிரஸ் கிளப்பில் தான் இந்த விட்சாவை நாங்கள் அனௌன்ஸ் பண்ணினோம் அப்ப நிறைய மீடியாக்கள் கேட்டாங்க இது உங்களுக்கு சாத்தியமா நடக்குமா நக்கலாவும் பேசினாங்க சில மீடியாக்கள் அப்ப நான் சபதம் எடுத்தேன் சொன்னேன் எங்களுடைய முயற்சி தான் இது இதை சரியாக்குவதும் இதை நடக்காமல் படைத்தவனோட கையில் இருக்கின்றது நாங்கள் முயற்சி செய்தோம் இந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களோடு நாங்கள் இந்த இடத்தில் நிற்கின்றோம் எங்களுடைய மெம்பர்ஷிப் விட்ஃபாவுடைய உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் விட்ஃபா வெளியிடும் படங்களில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஐம்பது வீதம் ஆஃபர் தியேட்டரில் படம் பார்ப்பதற்கு நாங்கள் கொடுக்க போகின்றோம் கேட்பதற்கு கஷ்டமாக இருக்கும் ஐம்பது வீதம் ஆஃபர் கொடுத்தா உங்களுக்கு என்ன கிடைக்கும் ஒரு லட்சம் மெம்பரை நாங்கள் உள்வாங்க இருக்கின்றோம் மூன்று வருடத்துக்குள் ஆனால் அப்படி இல்லை உதாரணத்துக்கு ஒரு பெரிய படத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு பெரிய படத்தை எடுத்துக்கொண்டா சார் விஜய் டிவி டிவி சேனல் பேர் சொல்ல விரும்பல லட்ச கணக்கில் கொடுப்பாங்க பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் கோடி கணக்கில் இதை நாங்கள் எங்களோட மெம்பர்ஸ் கொடுக்குறோம் இப்ப தமிழ்நாடு முழுவதும் ஐம்பது பேர் எங்களோட மெம்பர்ஸ் இருக்காங்க வச்சுக்கொண்டு அதை நாங்கள் எடுத்துருவோம் நாங்கள் ஒவ்வொரு ஊர் போவோம் ஒவ்வொரு ஊர் ஊரா டீமா போய் வீடு வீடா போய் சொல்லுவோம் எங்க மெம்பருக்கு வாங்க சினிமாவில் ஒரு புரட்சி ஏற்படுத்துறோம் நாங்கள் டீமா ஒர்க் பண்ணி தமிழ்நாடு முழுவதும் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் இந்த வருட இறுடதிக்குள் நிச்சயமாக நாங்கள் நாற்பது நாயிரம் பேரை உள்வாங்குவோம் ஸோ எங்களுடைய எங்களுடைய உறுப்பினர்கள் நாற்பது பேரும் நாற்பதுனாயிரம் ஸ்பீக்கர் இந்த இதோ ஒரு ஸ்பீக்கர் இருக்குது அது போன்ற ஸ்பீக்கர்கள் நாற்பதுனாயிரம் இவர்களுக்கு நாங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் படத்தை நாங்கள் ஆஃபர் கொடுத்தா முதல் நாளே எங்களுக்கு ஹவுஸ்ஃபுல்லாகும் நம்பிக்கை சார் நடக்கிறது இறைவனுடைய கையில் எங்களுடைய ப்ரொஜெக்ட் இது எங்களுடைய ப்ரொஜெக்ட் ப்ரொஜெக்ட் ஒரு சகோதரன் ஆஃபரில் டிக்கெட் எடுக்கிற சகோதரன் வித் ஃபார் ஐடி வச்சுக்கிற சகோதரன் நண்பன் எங்களுடைய கலைஞன் பெருமையாக சொல்லுவான் எனக்கே ஆஃபரில் டிக்கெட் ஏக்கி நான் தியேட்டரில் போய் ஃபிஃப்டி பர்சன்ட் பார்ப்பேன் அது எப்படின்னு சில யோசிக்கலாம் அதுக்குரிய கட்டமைப்பை நாங்கள் உருவாக்கி அதை டிசைன் பண்ணி தியேட்டரோடு பேசி அதுக்கான சூழ்நிலையை அதுக்குரிய விஷ் அதுக்குரிய செயற்பாட்டு திட்டங்களை நாங்கள் ஏற்படுத்துவோம் ஸோ எக்ஸாம்பிளுக்கு நான் தப்பாக சொல்லவில்லை எக்ஸாம்பிளுக்கு ஒரு பெரிய ஸ்டார் விஜய் சூர்யா இந்த மாதிரி ஸ்டாரை எடுத்துக்கொண்டால் அஜித் இவர்களுக்கு முதல் படம் முதல் டிக்கெட் பார்க்க கிட்டத்தட்ட ஒரு கலைஞன் ஒரு ரசிகன் இரண்டு மடங்கு மூன்று மடங்காக காசு கொடுக்க வேண்டும் ஏன்னா முதல் நாள் டிக்கெட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் அப்படி இல்லை எங்களோட முதல் படத்தில் ஆஃபர் அது சூப்பர் ஸ்டார் ரஜினி சாருடைய அண்ணன் சத்யநாராயணன் நாராயணன் சார் முதல் முதலாக நடித்த படத்தில் இருந்து ஆரம்பமாகின்றது விரும்பினாலும் எங்களுடைய முதல் படத்தில் சூப்பர் ஸ்டாருடைய பெயர் வரும் அவருடைய வந்தே ஆக வேண்டும் வராமல் விடாது ரஜினி சார் தளர்த்தாலும் முடியாது நீங்க மீடியாக்களை எழுதி சொல்லலாம் ரஜினி சார் ஆசீர்வதித்து சம்மதித்துத்தான் அவருடைய அண்ணன் நடித்தார் என்னுடைய என்ன என்னுடன் பேசி என்னுடைய ஸ்கிரிப்ட விரும்பி டிஸ்கஸ் பண்ணி தான் எங்களுக்கு அனுமதி கிடைத்தது முதல் படமே சூப்பர் ஸ்டாருடைய அண்ணன் படம் என்ற அந்த அந்த நேம் என்று நாங்கள் உலகம் முழுவதும் விதைத்து விடுவோம் விதைத்து விட்டால் அது வளர்ந்துவிடும் ஒவ்வொரு படத்துக்கு நாங்கள் திட்டமிட்டு கண்டிப்பாக வித்வா மொக்கை படங்களை வெளியிடாது ஒரு குழு இருக்கின்றது நாற்பது பேர் கொண்ட ஹைகொமாண்ட் இதில் குறைந்தது இருபத்தைந்து முப்பது பேர் படத்தை பார்ப்பார்கள் பார்த்து நாங்கள் செலக்ட் பண்ணி தான் நாங்கள் வந்து ப்ரொடியூசர்கிட்ட வாங்க போகிறோம் மோசடி இல்லாமல் நேர்மையாக அவர்களுக்கு உதவி செய்ய போகிறோம் ஃபண்டு இல்லை சார் ஃபண்டு அந்தளவுக்கு பெருசாக இன்றைக்கு இல்லை கருப்பு உடன்படிக்கை படம் உண்மையிலே என்னுடைய சொந்த படம் என்னுடைய தயாரிப்பு அந்த படத்தை நான் விட்வாகு டொனேட் பண்ணி உள்ளேன் ரொம்ப பெரிய கோர் குரோஸ் கணக்கில் எல்லாம் இல்லை பொயிஷன் இல்லை எண்பது லட்சத்தில் எடுத்த படம் சார் அந்த படத்தை நான் விட்சாகு டொனேட் பண்ணியிருக்கின்றேன் முழுமையாக அந்த கருப்புடன் படத்துக்கு வித்வாவின் சகோதரர் ஒருவரை வித்வாவில் உள்ள மெம்பர் ஒருவரை நாங்கள் ப்ரொடியூசராக டிக்ளை பண்ணுறோம் நான் டிக்ளை நான் ப்ரொடியூசராக எனக்கு பெரிய ஒரு ஆசையும் இல்லை நான் ப்ரொடியூசராக ஏற்கனவே ரெண்டு மூணு படம் ஹைலைட் பண்ணியாச்சு ஸோ வித்வா இருக்கிற ஒவ்வொரு சாதாரண இருக்கிற கலைஞரை கூட நாங்கள் ப்ரொடியூசராக திட்டமிட்டிருக்கின்றோம் அது ஒரு வாழ்க்கை எங்களுடைய பழங்குடி மணி எங்க வாங்க உங்க பேசுவோம் பரங்குடி மணி அவர்கள் ஒரு பெரிய கோடீஸ்வரன் இல்லை ஒரு சாதாரண ஒரு கலைஞன் நமக்கு வாய்ப்பு கிடைக்காதா ஏதாவது படத்திலே என்று ஏங்கி கிடந்த ஒரு கலைஞன் சின்ன சின்ன படங்களில் சின்ன சின்ன விவரங்களில் நடித்திருக்கின்றார் அவரை முன்னாள் ராணுவ வீரர் பல விடயங்களில் எங்களுக்கு பிடித்திருந்தது சில விடயங்களில் பேச்சுவார்த்தை நடத்தினோம் அவர் ஒரு சின்ன கண்ட்ரிபியூஷன் அவருடைய ஒத்துழைப்பையும் ல்கினார் அவரை இன்று நாங்கள் புரொடியூசராக அலங்கரிக்கப் போகின்றோம் கரப்புடன்படிக்கை படத்திற்கூடாக அந்த கரப்புடன்படிக்கை படம் ரஜினி சார் சூப்பர் சாரி பாரதி ராஜ சாருடைய சினிமா கல்லூரியில் அந்த படத்தை நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் அவருடைய அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் சேர்ந்து அந்த படத்தை பார்த்து எல்லாருமே என்னை கட்டி அணைச்சு வாழ்த்தி ரொம்ப ஃபீல் ஒரு படம் ஸோ அந்த படத்தை நம்பிக்கையோடு நாங்கள் கூட இரண்டாவது படமாக வெளியிடுகின்றோம் நானே தயாரிப்பாளராக இருக்க போவதில்லை தயாரிக்கின்ற முதல் படம் ஒரு படம் நேமை நாங்கள் வெளியிடுவோம் இப்போது கொஞ்ச நேரத்தில் அதற்கு பிறகு நான் என்னுடைய கலைஞர்கள் ஒவ்வொரு துறை இயக்குநராக விரும்புகின்றேன் நானே எடுத்துக்கின்ற அப்படி இல்லை அப்படி ஒரு மைண்ட் செட்டில் நான் இல்லை நான் எத்தனை நாளைக்கு இந்த பூமியில் வாழப்பட தெரியாது நான் ஒரு தலைவராக சர்வதேச தலைவராக எங்கிக் கொண்டும் நாங்கள் பல நல்ல கலைஞர்களை உருவாக்க இருக்கின்றோம்